நீட் முறைகேடு தொடர்பாக என்டிஏவுக்கு உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த நீட் தேர்வில் ஆள்மாறாட்ட மோசடி தொடர்பான வழக்கில் தேசிய தேர்வு முகமைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் தனது கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது. நீட் ஆள்மாறாட்ட மோசடி தொடர்பான ஆவணங்களை தேசிய தேர்வு முகமை வழங்க மறுப்பது ஏன் என்றும் கேள்வி எழுப்பியிருக்கிறது. நீட் ஆள்மாறாட்ட குற்றவாளிகளுக்கு ஆதரவாக தேசிய தேர்வு முகமை செயல்படுவதாக தெரிவதாகவும் தனது கண்டனத்தை உயர்நீதிமன்றம் பதிவு செய்திருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தேசிய தேர்வு முகமை அலுவலர்களின் வீடு அலுவலகங்களில் சோதனை நடத்த உத்தரவிட நேரிடும் என நீதிபதி எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த நீட் தேர்வில் ஆள்மாறாட்ட மோசடி தொடர்பான வழக்கில் தேசிய தேர்வு முகமைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. மோசடி தொடர்பான ஆவணங்களை தேசிய தேர்வு முகமை வழங்க மறுப்பது ஏன் எனவும் கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. நீட் ஆள்மாறாட்ட குற்றவாளிகளுக்கு ஆதரவாக தேசிய தேர்வு முகமை செயல்படுவது போல் தோன்றுவதாகவும் உயர்நீதிமன்றம் தனது கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது. தேசிய தேர்வு முகமை அலுவலர்களின் வீடு அலுவலகங்களில் சோதனை நடத்த உத்தரவிட நேரிடும் எனவும் நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரஃபீக் ராஜாவிடம் கேட்கலாம். ரஃபீக், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
நிச்சயமாக இந்த நீட் தேர்வு என்பது, அதாவது மருத்துவ கல்விக்கான நுழைவுத் தேர்வு என்பதை தேசிய தேர்வு முகமை இந்தியா முழுவதும் நடத்தி வருகிறது. இந்த நீட் தேர்வு ஆரம்பித்த காலகட்டங்களிலிருந்து தற்போது வரை பல்வேறு சர்ச்சைகளையும் சிக்கல்களையும் சந்தித்து வருகிறது. இருந்த போதிலும் ஒன்றிய அரசு தொடர்ந்து இந்த நீட் தேர்வை மருத்துவ கல்விக்கான நுழைவுத் தேர்வாக நடத்தி வருகிறது. இந்நிலையில்தான் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நீட் தேர்வில் ஆள் மாறாட்ட மோசடி என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. தேனி அதாவது தேனி மருத்துவக் கல்லூரியில் சில மாணவர்கள் மருத்துவ சேர்க்கை நடைபெற்று வருகிறது. சந்தேகத்தின் அடிப்படையில் அவர்களை ஆய்வு செய்த போது அவர்கள் ஆவணங்களில் சில போலி என்று தெரிய வருகிறது. குறிப்பாக சென்னையை சேர்ந்த மாணவர் உதித் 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 சூர்யா உள்ளிட்ட பல்வேறு மாணவர்கள் ஆள் மாறாட்டம் செய்து தேர்வு எழுதியது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த வழக்கை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் சிபிஐ சிபிசிஐடி போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். சிபிசிஐடி விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் சம்பவம், அதிர்ச்சி தகவல்களும் ஏற்கனவே வெளியாகி இருந்தது. குறிப்பாக உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கையில் இந்தியாவிலேயே இல்லாத மாணவனுக்கு மூன்று மாநிலங்களில், அதாவது கல்கத்தா, டெல்லி, உத்தரப்பிரதேஷ் போன்ற மூன்று மாநிலங்களில் தேர்வு எழுதியதும் தேர்வு எழுதி மோசடி நடைபெற்றதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த வழக்கில்தான் முக்கிய குற்றவாளி, அதாவது இருபத்தி ஏழாவது குற்றவாளியாக உள்ள நபர் தன்னை இந்த வழக்கில் இருந்து விடுவிக்க கோரி ஒரு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு நீதிபதி புகழேந்தி முன்பாக தொடர்ந்து விசாரணை செய்யப்பட்டு வருகிறது. இன்று இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. விசாரணையின் போது சிபிசிஐடி தரப்பில் குற்றவியல் வழக்கறிஞர் செந்தில்குமார் ஆஜராகி கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பதிவு செய்யப்பட்டதில் ஆள் மாறாட்டம் செய்து மோசடி செய்து இந்த தேர்வு எழுதிய நபர்களினுடைய ஆதார் விவரங்களை தேசிய தேர்வு முகமைக்கு கேட்டுள்ளோம், தொடர்ந்து கொடுக்க மறுத்து வருகிறது. இதனால் இந்த வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய முடியாத ஒரு சூழல் உள்ளது என தெரிவித்தார். அப்பொழுது கோபமடைந்த நீதிபதிகள் ஒன்றிய அரசு தரப்பில், அதாவது இந்த நீட் தேர்வு முகமை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞரிடம் சரமாரியாக ஒரு கேள்வியும் எழுப்பினார். குறிப்பாக இந்த நீட் தேர்வு முகமையை நடத்தக்கூடிய அதிகாரிகள் இது போன்ற குற்றவாளிகளுக்கு உடந்தையாக செயல்படுவது போல் தெரிகிறது. ஏனென்றால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடத்தப்பட்ட தேர்வுடைய விவரங்களை ஏன் இன்னும் தர மறுக்கிறீர்கள்? குறிப்பாக தமிழகத்தில் மாணவிகள் தாலி அணிவித்து சென்றால் கூட அந்த தாலியை கலட்டி சோதனை செய்தீர்கள். ஆனால் ஆள் மாறாட்டம் செய்து ஆதார் கார்டு கொடுத்து எவ்வாறு இந்த தேர்வு எழுத அனுமதித்தீர்கள் என்று பல்வேறு கேள்விகளை எழுப்பிய நீதிபதி தான் இது போன்ற அதிகாரிகளை ஏன் கைது செய்து விசாரணை நடத்த உத்தரவிடக்கூடாது, அல்லது அவருடைய அலுவலகங்கள் வீடுகளில் ஏன் சோதனை செய்ய அதி உத்தரவு பிறப்பிக்க கூடாது என்று கேள்விகளை எழுப்பினார். மத்திய ஒன்றிய அரசு தரப்பில் வந்து இந்த வழக்கில் இறுதியாக அறிக்கை தாக்கல் செய்வதற்கு கால அவகாசம் கோரியதால் வழக்கு விசாரணை திங்கட்கிழமைக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி ரஃபீக் ராஜா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.